Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்ஃபிகர். மன்சூர் அலிகான் ஒரு படத்துல ஒரு விஷயத்த சொல்லுவார், நான் நின்னா பொதுக்கூட்டம், நடந்தா ஊர்வலம், படுத்தா பந்து அப்படின்னு சொல்லுவார். இந்த வசனம், இந்த டயலாக் யாருக்கு பொருந்துதோ இல்லையோ தளபதி அவர்களுக்கு பொருந்தும். தளபதி அவர்கள் சென்னையிலிருந்து மதுரை ஏர்போர்ட் வந்து மதுரை ஏர்போர்ட்ல முன்னாடி அந்த தொண்டர்கள் தளபதி அவர்களுக்கு கொடுத்த ஆரவாரம், அவர்கள் கொடுத்த வரவேற்பு எல்லாத்தையுமே நீங்க பார்த்திருப்பீங்க. அதற்கு பிறகு அப்படியே நேர கொடைக்கானல், கொடைக்கானலுக்கு போனதுக்கு அப்புறமும் அந்த ஷூட்டிங் ஷூட்டிங் முடிஞ்சு திரும்பும் போது அந்த மக்கள் கொடுக்கக்கூடிய வரவேற்பு, அந்த மக்கள் அவரை கொண்டாடுற விதம் எல்லாமே நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது எனக்கு கூட அந்த டைலாக் தான் வருது. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரிய வயதான முதியவர்கள் வரையிலும் தளபதியை பார்க்கிறாங்க. ஜஸ்ட் ஃபேனா மட்டும் கிடையாது, ஒரு நடிகர் வந்திருக்கிறார் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, அதை தாண்டி தன்னுடைய உள்ளார்ந்த அன்பை வெளிப்படுத்துறத நாம பார்க்கிறோம். ஒருத்தங்க மீனாட்சி அம்மன் போட்டோவை கொண்டு கொடுக்குறாங்க, ஒருத்தர் குழந்தையை கொண்டு கொடுத்து போட சொல்றாரு, தளபதி அவர்கள் அந்த மாலையை வாங்கி திருப்பி அவருக்கு போட்டு கொடுக்குறாரு. இப்படின்னு அன்பின் மிகுதியில போயிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் சொன்னாங்க, தளபதிக்கு மனிதர்கள் ஆவாது, மக்கள் ஆவாது, அவருக்கு இந்த கூட்டம் எல்லாம் அவர் செட் ஆவாது அப்படின்னு சொல்லி. ஆனா அவர் நேரடியாக மக்களை களத்துல சந்திக்கிறார். ஏற்கனவே அவர் சந்திப்பதற்கு எந்த தயக்கமும் கிடையாது. ஆனா பாதுகாப்பு சம்பந்தமாக, அவருடைய பாதுகாப்பு கிடையாது, மக்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் அதை அவாய்ட் பண்ணிட்டு வந்தார். இருந்தாலும் ஒரு அரசியல் களத்துல வந்தாச்சு, குறைந்தபட்சம் அரசியல் நிகழ்வுல கூட முன்கூட்டியே முன்னெச்சரிக்கையாக தகவல்களை சொல்லி முன்கூட்டியே அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சிட்டு அந்த நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளலாம் சொல்லி காவல்துறையிடமோ அரசிடமோ அனுமதி கேட்டா அதை கொடுக்கறது கிடையாது. அதனால தளபதி அவர்கள் வெளிப்படையா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, கடந்த பொதுக்குழுல சொல்லியிருந்தாரு, என்னுடைய மக்களையோ என்னுடைய தொண்டர்களையோ நான் பார்ப்பதா தடுக்கிறாங்க, நான் வந்து சட்டத்துக்கு கட்டுப்படுறேன், அதையெல்லாம் விட்டுக்கிட்டு நான் மக்களை பார்க்கணும்னு சொல்லி துணிந்து இறங்கிட்டானா தடுக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதைத்தான் இன்னைக்கு தளபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களை நேரடியாக அவர் களத்துல வந்து சந்திக்கிறார். தளபதி இந்த இடத்துல வாராருன்னு தெரிஞ்சாலே மக்கள் கூட்டமாக வருகிறார்கள். அப்படிதான் இன்னைக்கு மதுரை ஏர்போர்ட்லையும் மறுபடியும் அதே மாதிரி மக்கள் பேரெழுச்சியாக ஒரு கூட்டத்தை கூட்டி தளபதி அவர்களுக்கு ஒரு வரவேற்பை கொடுத்திருக்காங்க. அங்க நடந்த சம்பவம் தான் ரெண்டு விஷயங்கள் மிகப்பெரிய பேசுபொருளாக இன்றைக்கு ஊடகங்கள்ல போயிட்டு இருக்கிறது. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். இந்த வெற்றிவாகை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். என்னுடைய வீடியோவை தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக இதே என்ன மாதிரியே யூடியூப்ல பேசக்கூடிய யூடியூபர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா நீங்க வந்து இன்ஸ்டாகிராமில் தொடர்பு கொள்ளுங்க. சில விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்குது, நிச்சயமாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். என்னுடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுடைய லிங்க் கீழே போடுறேன், அதை நீங்க பார்த்துக்கிட்டு என்னை தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி யார் யார் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக வீடியோ போடுறா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு நான் வந்து ஒரு சில பேர் விஜய் டாக்ஸ்னு ஒருத்தர் பேசுறாரு, நம்ம இன்ஃபர்மேட்டிவ் டைரின்னு சொல்லி ஒரு பையன் அருமையா சூப்பரா பேசுறான். யாராவது பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த சேனலை போய் பாருங்க. அதே மாதிரி நம்ம சகோதரர் ராம்குமார், அப்புறம் நம்முடைய ரமேஷ் அவருடைய இளைய தமிழன் அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல், அதே மாதிரி நம்முடைய சகோதரர் ராஜ்மோகன், இப்படி நிறைய யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. இன்னும் வேற யார் யார் நமக்கு ஆதரவாக பேசுறாங்க அப்படிங்கிறதும், அதாவது நம்ம கழகத்தை சேர்ந்தவர்கள் யார் யார் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. சரி, நம்ம இப்ப வீடியோக்குள்ள போயிருவோம். மதுரையில என்ன நடந்துச்சு அப்படின்னா, தளபதி அவர்கள் மதுரைக்கு வராங்க. ஏற்கனவே தகவல் வெளியாயிடுச்சு, அவர் ஷூட்டிங் முடிச்சுக்கிட்டு மதுரைக்கு வரதா. அவர் வரும்போது அங்க ஏகப்பட்ட தெரியும் இல்லையா, ஏற்கனவே பாதுகாப்பு நடவடிக்கைகளெல்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது. தளபதி கார்ல இருந்து இறங்கி உள்ள வரும்போது ஒரு ஜஸ்ட் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு மதிக்க தகுந்த நபர் டக்குன்னு உள்ள வந்துடுறார். உள்ள வந்த உடனே என்ன ஆகுதுன்னா, காவல்துறை அவர் தளபதிக்கு பாதுகாப்பு அதிகார பாதுகாப்பு அதிகாரியாக இருக்கக்கூடியவர், அவருடைய கையில கன் இருக்குது. டக்குன்னு அவருடைய தலையில வந்து கன்னு வைக்கிறதா வைக்கிறது மாதிரி அந்த அந்த வீடியோல அது அப்படி ஃபோக்கஸ் ஆகுது. அது நமக்கு வீடியோ வரக்கூடிய அந்த ஆங்கிள் பார்க்கும்போது அவருடைய தலையில கன்னு வச்சது மாதிரி தான் இருக்குது. அவர் யாருன்னா, அவர் தளபதியினுடைய ஒரு மிக தீவிரமான ரசிகர் இன்பராஜ் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் தான் இதற்கு முன்பாக விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய தளபதி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவராக இருந்திருக்கிறார். சமீப காலமாக ஏதோ ஒரு சில பிரச்சனை காரணமாக அவர் மேல ஒழுங்கு நடவடிக்கையோ அல்லது அவர் விலகி இருப்பதாகவோ ஒரு தகவல் நமக்கு வருகிறது. சரி, இதுதான் செய்தி. இத பூதாகரமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது பாதுகாப்பு நடவடிக்கை அப்படிங்கிற பேர்ல சாதாரண நம்மளுடைய தலைமையிலையும் துப்பாக்கி வைக்கிறது எவ்வளவு அநாகரிகமான செயல், இது ஒரு அத்துமீறல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையிலேயே அந்த ஏர்போர்ட்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளாடி தளபதி அவர்கள் ஏர்போர்ட்டு உள்ளாடி போறாரு. போகும்போது அவர் கூட போகக்கூடிய சிஆர்பிஎஃப் வீரர் அவருக்கு உள்ள கன்னு ஹேண்ட் கன்னு கொண்டு போறதுக்கான அனுமதி கிடையாது. அதனால் அவர் என்ன பண்றாருன்னா, தான் பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொரு ஆபீசருக்கு அந்த கன்னை வந்து கொடுக்கிறார். அவர் கையில ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு உள்ள போகணும். அப்படி ஹேண்ட் ஓவர் பண்றதுக்காக கன்னை எடுத்து அவர் கையில கொடுக்க போற அந்த நேரத்துல இந்த மனுஷன் உள்ள புகுந்துட்டார். அவர் வந்து ஏதோ ஒரு ஆர்வ மிகுதியில உள்ள வந்துட்டாரு. கரெக்டா அவர் உள்ள வரும்போது இவர் கன் எடுத்து அவர் கையில கொடுக்க போறது, இவர் உள்ள வந்த உடனே அந்த சீன் அப்படியே வந்து அவருடைய தலையில வச்சது மாதிரி இருக்குது. இது வெளியே இருந்து பார்த்த நமக்கே ஒரு சந்தேகம் வந்துச்சு. ஆனா இந்த வீடியோ எடுத்த அந்த சேனல் அதை ஒரு வாட்டி ஸ்லோவா ஒரு வாட்டி போட்டு பார்த்திருந்தா கூட இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா அதை தெரிஞ்சுக்கிட்டே வேணும்னே ஒரு அவதூற பரப்பணும், வேணும்னே ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த மீடியாக்கள் இந்த மாதிரி செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இவங்க தான் தமிழகத்தின் நம்பர் ஒன் நாளிதழ், தமிழகத்தின் நம்பர் ஒன் செய்தி சேனல், நாங்கள் நேர்மையின் மறு உருவம் அது இதுன்னு சொல்லி பெருமை பீத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களையெல்லாம் உண்மையிலேயே நடு ரோட்ல நிக்க வச்சு அவார்டு கொடுக்கணும். அதே மாதிரி அந்த பத்திரிகையாளர்கள் அவர்களுக்கும் பவுன்சருக்கும் நடந்த ஒரு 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 பிரச்சனை. ஸோ அதன் காரணமாக தான் இந்த விஷயத்தை வந்து இவங்க ஊதி பெரிதாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். அதாவது பத்திரிகையாளர்கள் தளபதி வரும்போது தளபதி பத்திரிகையாளர்களிடம் வந்து பேட்டி கேட்க போறாங்க. தளபதியை சுத்தி இந்த பவுன்சர்ஸ் எதுக்கு இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி யாராவது வந்துடக்கூடாது அப்படிங்கிறத தடுக்கிறது. ஸோ அந்த மாதிரி பத்திரிகையாளரை தடுத்திருக்கிறாங்க. தடுத்த உடனே அந்த பத்திரிகையாளரை தாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஆகி அவர்கள் பதிலுக்கு இந்த பவுன்சர்ஸா பிடிச்சி சட்டையெல்லாம் பிடிச்சி இழுத்து இந்த மாதிரி வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. ஸோ பத்திரிகையாளர்களை நாம மதிக்கிறோம். பத்திரிகை அப்படிங்கிறது வந்து ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண். ஆஹ் செய்திகளை கொண்டு செல்லக்கூடிய வேலையை வந்து செய்யுது அப்படிங்கிறத தாண்டி மக்கள் பிரச்சனையை, அரசாங்கத்தினுடைய தவறுகளை மக்கள் மத்தியில கொண்டு போகுது அப்படிங்கிறதுனாலதான் இது ஜனநாயகத்துடைய நான்காவது தூண் அப்படின்னு சொல்றோம். ஆனா இன்னைக்கு பத்திரிகைகள் தரங்கட்டத்தனமா இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தளபதி அவர்கள் அல்லது தளபதியினுடைய பவுன்சர்ஸ் பத்திரிகையாளர்களை அசிங்கப்படுத்திட்டார் அப்படின்லாம் இன்னைக்கு விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் இதே அண்ணாமலை குரங்குன்னு சொன்னாங்க. பத்திரிகையாளரை பார்த்து குரங்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போல்லாம் அந்த குரங்கு மாதிரி தாவுறீங்களே அப்படின்னாங்க. அப்போல்லாம் இவங்களுக்கு கோவம் வரல. மறுபடியும் அதே அண்ணாமலைகிட்ட போய் மைக்க நீட்டாங்க. இன்னும் அண்ணன் சீமான் எந்த அளவுக்கு பத்திரிகையாளர்களை பேசியிருக்காருன்னு தெரியும். பிஜேபியினுடைய ஹெச் ராஜா எப்படி பேசியிருக்கிறாருன்னு தெரியும். ஆர் எஸ் பாரதி இந்த பத்திரிகையாளருக்கு என்ன மாதிரி பேர் வச்சு அழைச்சார் அப்படின்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி இவங்க எல்லாம் செய்யும் போதெல்லாம் பெரிய பிரச்சனையா இல்ல. ஸோ இது அவரு அவருடைய வேலையை கண்ணியமா செய்கிறார். தளபதியை பாதுகாக்கணும், அது யாரா இருந்தாலும் சரி. பத்திரிகையாளர் போர்வையில ஏன் ஒரு அயோக்கியர் வரக்கூடாதா? ஒரு கொலகாரம் வரக்கூடாதா? பத்திரிகையாளர் போர்வையில ஒரு விஷமே வரக்கூடாதா? ஸோ அந்த கேமராவும் மைக்கும் வச்சுக்கிட்டா யாரை வேணா அலோவ் பண்ண முடியுமா? ஸோ அந்த அடிப்படையில அதுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறது தடுத்தாச்சு. இது மட்டும் கிடையாது, தளபதி மட்டும் கிடையாது. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்முடைய அஜித் அவருடைய அவரு இதே மாதிரி ஏர்போர்ட்ல வரும்போதும் அதே மாதிரிதான். அவரை ரொம்ப அவர் தான் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்றாரு இல்லையா, அவர் வாயிலிருந்து அப்படி என்ன வார்த்தைகளை நீங்க எடுத்துட முடியும்? அவருக்கு பத்திரிகையில பேட்டி கொடுக்கறதுக்கான இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால அவர் அப்படி போறார். அதுக்கு பிறகு அவருடைய வாயில கொண்டு மைக்க நீட்டி அவரை அப்படி ஒரு கலைபுரம் செய்யும் போது என்ன என்ன செய்ய முடியும்? இவங்க தான் நம்மளை பார்த்து சொல்றாங்க, நிதானம் கிடையாது, இவங்களுக்கு பொறுமை கிடையாது, இவங்களுக்கு எதை செய்யணும்னு தெரியாது அப்படின்னு சொல்லி இந்த பத்திரிகைகள் தான் நம்மளை பார்த்து விமர்சனம் செய்யுது. சரி, பத்திரிகை அவர்கள் பேட்டி எடுக்கணும், ஏதாவது இன்ஃபர்மேஷனை எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருடைய தொழில் வேலை, அதை நம்ம தவறு சொல்லலாம். ஆனா அதை நீங்க கரெக்டா செய்றீங்களா? தளபதி கோயம்புத்தூர் வரக்கூடிய நிகழ்வுன்னு நினைக்கிறேன். அதுல அவர் நடந்து வராரு. வரும்போது அவருடைய கால் தடிக்கு ஜஸ்ட் ஒரு கீழே விழ போறது மாதிரி போயிட்டு அதுக்கப்புறம் அப்படி நேரா போயிட்டாரு. இந்த பத்திரிகைகள், குறிப்பாக தினத்தந்தி மாதிரியான செய்தி ஊடகங்கள் என்ன போட்டீங்க? மர்ம நபர் அவருடைய பின்னாடி இருந்து தாக்கினார் அப்படின்னீங்க. அதே மாதிரி இன்னொரு சம்பவம் என்னன்னா, தொப்பியை தூக்கி ஒரு சகோதரர் போட்டு கொடுக்குறார், அது போயிடுச்சு.
மர்ம பொருள் தூக்கி விஜய் அவர்கள் மேல வீசப்பட்டது அப்படின்னு சொல்லி போட்டீங்க. இந்த ரெண்டையுமே நீங்க போட்டீங்க. சரி, ஒரு ஒழுங்கான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு பார்த்த உடனே அது ஏதோ என்ன பொருள்னு தெரியல, இல்ல இந்த செய் வீடியோ தளபதி எப்படி தடுக்கி விழ போனதை கூட பின்னாடி இருந்து யாரோ அடிச்சது மாதிரி இருந்தது, அந்த வியூல பார்க்கும் அப்படி இருந்துச்சு, அதனால நீங்க அப்படி செய்தி போட்டுட்டீங்க, அதை நியாயம்னு ஒத்துக்கலாம். ஆனா ரெண்டாவது அதனுடைய ஒரிஜினல் வீடியோ எதனால் அவர் விழ போனார், அவருக்கு கால் தடுக்கி போறது மாதிரியும் பின்னாடி யாருமே அவரை தாக்காதது மாதிரியான வீடியோ ரிலீஸ் ஆச்சு இல்லையா? அப்ப அதையும் வெளியிட்டு இதற்கு முன்பாக போடப்பட்ட செய்தி தவறுதலாக போடப்பட்டது அப்படின்னு சொல்லி வருத்தம் தெரிவிச்சிருக்கணுமா வேண்டாமா? சரி, வேண்டாம், வருத்தம் கூட தெரிவிக்கண்டாம். ஏற்கனவே போட்ட அந்த வீடியோவை டிலீட்டாவது பண்ணிருக்கணும் இல்லையா? அது கூட செய்யல இந்த ஊடகங்கள். இதே மாதிரி தான் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா அந்த நிகழ்ச்சியிலையும் போய் பர்பஸா வேணும்னே பிரச்சனையை, பவுன்சர்ஸோட பிரச்சனையை இது பண்ணி என்னை தாக்கிட்டாரு, எனக்கு நெஞ்சு வலி வருது அப்படின்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் பேட்டி கொடுத்துட்டு ஒருத்தர் போறாரு. நெஞ்சு வலியில துடிக்கிறவரு அரை மணி நேரமா பேட்டி கொடுத்துட்டு அப்படியே கேஷுவலா படுத்து போறாரு. சோ இந்த மாதிரி ஊடகங்களை வச்சு இன்றைக்கு தளபதி அவர்களை ஒரு பக்கத்துல ஊடகங்கள்ல பொய்யான செய்தி, ஒரு பக்கத்துல பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் பேர்ல திமுகவினுடைய பாஜகவினுடைய கொத்தடிமைகளாக இருந்து தமிழக வெற்றி கழகத்தின் மேல அவதூறான செய்தி, இன்னொரு பக்கத்துல இஷ்டத்துக்கு தனக்கு இதே மாதிரியான சம்பவங்கள்ல நேரடியாக களத்துல வந்து பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில பிரச்சனைகளை இழுத்து அதை வந்து மடைமாற்றுறது. சோ அது இன்னொரு பக்கத்துல என்னன்னா பொய்யான செய்தி எழுதுறது. இந்த தினமலர் பத்திரிகைய திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் வந்து படிக்க மாட்டாங்க, அதை கிண்டல் பண்ணுவாங்க, அது ஒரு பார்ப்பனிய ஊடகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது பிஜேபி சப்போர்ட்டர் ஊடகம், அந்த இதுல வரக்கூடிய ஒரு செய்தி கூட ஒழுங்கானது உண்மையானது கிடையாது அப்படின்னு சொல்லிதான் திமுக ஆதரவாளர்கள் திமுகவுடைய ஆதரவு வட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் பேசுவாங்க. ஆனா அதே தினமலர்ல ஒரு பொய் செய்தி தளபதியை பத்தி வந்துச்சுன்னா உடனே அதை ஒரு ஆதாரம்னு சொல்லி தூக்கிட்டு வந்துடுன்னு விவாதம் நடத்துறாங்க. அப்ப எவ்வளவு கேடு கெட்ட கேவலமான தனம் இது. திமுகவை பத்தி ஒரு செய்தி போட்டா தினமலமா? அது தினமலங்க. அந்த பத்திரிகையெல்லாம் ஒரு பத்திரிகை, அது அது வந்து குழந்தைங்க ஆய் போனா தொடச்சி போடுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பேப்பர்னு சொல்லக்கூடியவர்கள் அதே பத்திரிகையில தளபதியை பத்தி ஒரு விமர்சனம் வருகிறது, அதை ஒரு ஆதாரம்னு தூக்கிட்டு வந்துட்டு தினமலர் பத்திரிகை இப்படி செய்தி வெளியிட்டு இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு மோசமான ஆட்கள் இவங்க, எந்த அளவுக்கு மோசமான தன்மை. சரி, இதை நீங்க செய்தி வெளியிடுறீங்க, இதை நீங்க கான்ட்ரவர்சி ஆக்குறீங்க, இதை ஒரு பேசு பொருளாக்குறீங்க, செய்தி வெளியிடுறீங்க. தமிழக வெற்றி கழகத்துல ஒரு பொண்ணு, அவங்க ஏதோ ஒரு வகையில பேசு பொருள் ஆயிட்டாங்க, அவங்க கட்சியில அவங்களுக்கான போதிய அங்கீகாரம் இல்லைன்னு சொல்லி ஒரு கட்சியில இருந்து வெளியே போயிட்டாங்க. உடனடியாக வரிசையாக ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் மைக் எடுத்துட்டு ஒவ்வொருத்தரா அவருடைய வீட்டுக்கு போறீங்க. தமிழ்நாட்டுல தீர்க்கப்படாத ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கிறது.
தமிழ்நாட்டுல தீர்க்கப்படாத ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கு. எப்படியாவது இந்த பிரச்சனை, இந்த அநியாயம் மக்களுக்கு தெரிஞ்சிராதா, அரசுக்கு தெரிஞ்சிராதான்னு தினம் தினம் ஒவ்வொருத்தரும் ஊடகங்களை நாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கலெக்டர் ஆபீஸ்லையும் நேரடியா போங்க, ஒரு மனுவை கொடுத்துட்டு நேரா வந்து ஒரு பத்திரிகையாளரை சந்திச்சு தனக்கு நடக்கக்கூடிய துன்பங்களை துயரங்களை தனக்கு தேவைய பத்திரிகை சொல்லிட்டு போதா குறைக்க அந்த பத்திரிகையாளருக்கு காசையும் கொடுத்துட்டு போறாங்க. வீடியோ வராது, செய்தி வராது. ஆனா ஒரு தமிழக வெற்றி கழகத்துல ஒரு வார்டுல ஒரு பொறுப்பு, செயலாளர் பொறுப்பு கூட இல்லை, எந்த பொறுப்புமே கிடையாது. பல வருஷம் அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய நபர் கிடையாது. ஜஸ்ட் ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு எல்லாருக்கும் அறியப்படக்கூடிய ஒரு நபராக இருந்த ஒருத்தர் நான் கட்சியிலிருந்து வெளியே போறேன்னு சொன்ன உடனே எத்தனை மீடியாக்களும் அவங்க வீடு தேடி போய் செய்யறாங்க. இவ்வளவு மோசமான ஒரு அரசியல். இதை நீங்க பத்திரிகை தர்மம்னு சொல்றீங்களா? நீங்க இதுவா பத்திரிகை தர்மம்? அந்த புள்ள வீட்டுல போய் இன்டர்வியூ எடுக்கக்கூடிய அதே நேரத்துல தமிழ்நாட்டுல எவ்வளவு அநியாயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. தூத்துக்குடியில ஒரு பெண் ஒரு ரவுடியால பாதிக்கப்பட்டு புகார் கொடுக்கப்பட்டு அந்த புகார் ஒழுங்காக விசாரிக்கப்படாம அந்த பாதிக்கப்பட்ட பெண் அவர் புகார் கொடுத்ததுங்கிறதுக்காக ஆப்போசிட்ல ஒரு ரவுடி மேல புகார் கொடுக்குறாங்க, எனக்கு பாலியல் சீண்டல் செய்யறாரு, அதுக்கப்புறம் என்ன வீடு ஏறி மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லி. அதற்கு நடவடிக்கை எடுக்கல, மாறாக அந்த பெண் மேல வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இதெல்லாம் பேசுறீங்களா நீங்க? இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எப்படியாவது ஒரு தமிழக வெற்றி கழகத்துக்கு மேல ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணிடணும், ஏன்னா இன்னைக்கு அது பேசு பொருளாக இருக்கிறது, அது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வியூஸ் போச்சுன்னா அதுல ஏதாவது காசு போகும் அப்படிங்கிறத மட்டுமே நோக்கமாக வச்சு இன்னைக்கு இவர்கள் செய்தியை போடுறாங்க. இந்த செய்தியாளர்கள் தான் இன்னைக்கு தம் மதுரையில செய்தியாளர் தாக்கப்பட்டு விட்டார், எங்களுக்கு உரிமை இல்லையா, எங்களை எப்படி உள்ள அனுமதிக்கல, எப்படி பவுன்சர்ஸ் எங்களை தாக்குவார் அப்படிங்கிறாங்க. பவுன்சர்ஸ் யாருமே யாரையுமே தாக்குறது கிடையாது. தளபதியை நெருங்கக்கூடியவர்களை தடுக்கிறது அவங்க வேலை. அப்படி இருக்கும்போது அங்க கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். அதற்கு அந்த பவுன்சர்ஸை நீங்க இது பண்ணிருக்கீங்க. எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்தோம்னா இவருக்கு ஏன் ஒய்பிரிவு பாதுகாப்பு, இவருக்கு தான் பவுன்சர்ஸ் இருக்கிறார்களே அப்படின்னாங்க. இன்னைக்கு பவுன்சர்ஸ் தடுத்திருக்கிறாங்க, பவுன்சரா அடிச்சிருக்கீங்க. அதே ஒரு ஒய் ஒய்பிரிவு அதிகாரி அவர் தடுத்திருந்தா அவர் அடிச்சிருப்பீங்களா நீங்க? முடியுமா உங்களால? அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லிமிட் இருக்கு, ஒரு வரம்பு இருக்கிறது. அந்த வரம்பை மீறாமல் இருந்தா இங்க எல்லாருக்குமான மரியாதைகள் கொடுக்கப்படும். பத்திரிகையாளர் எங்களுடைய எதிரியோ எதுவுமே கிடையாது. பத்திரிகையாளர்களை நம்ம மதிக்கிறோம். உண்மையிலேயே மக்களுக்காக ஆஹ் உழைக்கக்கூடியவர்கள், செய்திகளை உண்மை செய்திகளை மக்களுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களை நாம எப்பவுமே அவர்களை நம்ம மனசுல ஒருபடி மேலதான் வச்சிருக்கிறோம். ராம ஹோட்டல்ல தளபதி கூட அப்படிதான் வச்சிருக்கிறாங்க. பிரஸ் மீட் அவர் கொடுக்க வேண்டிய நேரம் வரும், தேவைன்னா பிரஸ் மீட் கொடுப்பாங்க. சரி, நீங்க புதுசா ஒருத்தர் வரும் ஒருத்தர் வரும்போது அவர் நேரடியா பாக்குறீங்கன்னா அவர்கிட்ட செய்தி சேகரிக்கலாம், மாற்று கருத்து இல்லை. ஆனா அதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்கு இல்லையா?
அதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குல்ல. அவர் தான் பேட்டி கொடுக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறது தெரியுது. அவர் உள்ள போயிட்டாரு. அதுல இந்த நிகழ்ச்சியில அவர் உள்ள போனதுக்கு அப்புறம் கூட அவரை துரத்துனதுனாலதான் பவுன்சர்ஸ் வந்து தடுத்திருக்காங்க, அதனாலதான் பிரச்சனை ஆயிருக்குது அப்படின்னு தெரியுது. சரி, இதுதான் ஒரு விஷயம். சரி, இவ்வளவு பேசுறீங்களே, இதே மதுரையில நேத்தைக்கு ஒரு மிக முக்கியமான சம்பவம் தமிழக வெற்றி கழகத்தை பத்தி நடந்துச்சு. யாராவது பேசுனீங்களா? ஜஸ்ட் வீடியோ போட்டிருந்தீங்க ஒரு சில பேர், அத ஒரு லைவ் செய்தி வந்துச்சு, மாற்று கருத்து இல்லை. ஆனா அதை அதை ஒரு பேசு பொருளாக்குனீங்களா? இல்ல. மாற்றுத்திறனாளிகள் ஐநூறு பேர் நேத்தைக்கு தமிழக வெற்றி கழகத்துல இணைந்திருக்கிறார்கள். அந்த மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் நினைக்கிறேன், சகோதரர் விஜய் அன்பன் கல்லணை அவருடைய தலைமையில ஐநூறு பேர் தமிழக வெற்றி கழகத்துல மாற்றுத்திறனாளிகள் இணைஞ்சது. சும்மா இணையல, கொண்டாட்டம். அரசியல் களத்துல வர்றதுக்கு இப்படி ஒரு கொண்டாட்ட மனநிலையில வருவாங்களான்னு எனக்கு தெரியல. அது தமிழக வெற்றி கழகத்துல தான் வராங்க. அதுலயும் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல இணைந்த இந்த மாற்றுத்திறனாளிகள் ஆடி பாடி தன்னுடைய அந்த ஆர்ப்பரிப்போடு தமிழக வெற்றி கழகத்துல இணைந்திருக்கிறார்கள். வேற எந்த கட்சியிலேயாவது இது நடக்குமா? திமுக செஞ்சிருக்கிறாங்களா? இதே திமுக இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னு சொல்லி அந்த மாற்றுத்திறனாளிகள் கடுமையாக போராடும் போது அவர்களை கைது செய்து வாகனத்துல வலுக்கட்டாயமா தள்ளி விட்டு அந்த அளவுக்கு அநியாயம் செஞ்சது திமுக அரசுடைய காவல்துறை. அப்ப ஒரு வார்த்தை இவங்க எல்லாம் பேசலாம். இதனுடைய வெளிப்பாடு தான் இந்த இந்த பிரச்சனைகளுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் கூட தமிழக வெற்றி கழகத்தை நாடுகிறார்கள். ஆனா அவங்க யாருமே மதுரையில் நடந்த இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய நிகழ்ச்சியை பேசு பொருளாக மாத்தல. ஏன்னா உங்களுக்கு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்றதுலதான் உங்களுடைய நேரம் சரியா இருக்குது. பாசிட்டிவான விஷயங்கள் தமிழக வெற்றி கழகத்தை பத்தி நீங்க போட்டீங்க அப்படின்னு சொன்னா ஒருவேளை சின்ன ஒரு கோவிச்சிருவாரோ அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். எப்படி வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் பாஜகவினுடைய ஊதுகுழலாக, பாஜகவினுடைய கைப்பாவையாக இருக்கிறதோ, அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் திமுகவுடைய கைப்பாவையாக இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த எனக்கு என்ன சந்தேகம்னா, ஒருவேளை சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திற்கு ரெண்டரை கோடி ரூபாய், அதாவது தமிழ்நாடு அரசு சார்பாக கட்டடம் கட்டுவதற்கு நிதி உதவி அளித்ததாக ஒரு தகவல் வருகிறது. அதன் காரணமாக என்னவோ திமுக தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள் திமுகவுக்கு ஆதரவாக தவெகவுக்கு எதிராக இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் பரப்பிட்டு இருக்கிறாங்களோ அப்படின்னு தெரியல. எது எப்படியோ மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்னதான் நம்மளை பத்தி அவதூறான செய்திகளை போட்டாலும் மக்கள் நம்ம அங்கீகரிக்கிறார்கள். இன்னைக்கு கூட தோவாளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர் இருக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில். அங்க அந்த ஒன்றியத்துக்கு உட்பட்ட நிர்வாகிகள் மக்களை போய் சந்திக்கிறாங்க. அப்போ அங்க ஒரு பாட்டி என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, திமுக அதிமுக எல்லாம் ஓட்டு போட்டோம், நொந்துட்டோம், நீங்களாவது வந்து நல்லது செய்வீங்கிற நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறாங்க. ஒரு வயசான பாட்டி, நீங்க என்ன சொன்னீங்க?
திமுக தமிழக வெற்றி கழகத்துக்கு இளைஞர்களுடைய வாக்கு மட்டும்தான் இருக்கு, முதல் தலைமுறை வாக்கு மட்டும்தான் இருக்கு. அப்படி எல்லாம் கிடையாது. முதல் தலைமுறை வாக்குல இல்ல, அடுத்த தேர்தலில் வாக்களிக்கவங்க கூட நமக்கு தான் ஆதரவா இருக்கிறான். முதல் தலைமுறை வாக்காளர்ல இருந்து சீனியர் சிட்டிசன் வரையிலும் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தை எதிர்பார்த்து இருக்கிறார்கள். களம் அடுத்தடுத்த களம் எப்படி வருது அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்கணும். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ ஒரு குறிப்பிட்ட தலைப்புக்குள்ள இல்லை, பொதுவாக நிறைய விஷயங்கள் போயிருக்கிறது. எல்லாத்தையுமே நீங்க முழுசா பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.